மக நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியமாக பார்த்துக்க வேண்டியது அவங்களோட ஹெல்த்து. ரெண்டாவது வந்து அவங்களுடைய எழுத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது கையெழுத்து போடும்போது தெரியாமல் பிழை ஏற்படுறது, தெரியாமல் செக்கு வேறு பேரில் போட்டு கொடுத்துறது, இல்லை நம்ம போடுற சைபர் வந்து ஜாஸ்தியாகிடுது, இந்த மாதிரி ஒரு தெரியாத பிழை நமக்கு வந்து கரெக்டுன்னு நினச்சிட்டு ஆனால் பண்ணுறது வந்து இந்த மாதிரி ஒரு பிழை நடந்தோம், அது பார்த்துக்கணும். ரெண்டாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னா பூர நட்சத்திரக்காரங்கள். பூர நட்சத்திரக்காரங்களுக்கு சூப்பர் டைம். நிறைய பேருக்கு லவ் மேரேஜ் ஆகும், நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகும், நிறைய பேருக்கு புது விஷயங்கள் ஆரம்பிக்கும். இப்போ புதுசாக ஒரு தொழில் தொடங்குறது, ஒரு பார்ட்னர்ஷிப்பில் ஒரு ஒய்ஃப் பேரில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, இல்லை கணவன் பேரில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப முக்கியமாக இப்போ டைம் பீரியடில் அவங்க ஹெல்த் பார்த்துக்கணும். ஏன்னா சூரியன் அதுவும் டைரெக்டாக ராகு வந்து உங்கள் ராசி லக்னத்தை பார்க்கறதுனால இந்த டைம் பீரியடில் ஒரு சில பேருக்கு கண் ஆப்ரேஷன், சில பேருக்கு தலை சம்மந்தப்பட்ட பாதிப்பு இதெல்லாம் கொடுக்கும். பொதுவாக ராகு கேத்துக்கள் நல்லது பண்ணுமான்னா பொருளாதாரத்தில் நல்லது பண்ணும். நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி ஏன் சிம்மத்துக்கு எவ்வளோ நெகட்டிவான ஒரு ஜோன் ஓடிட்டு இருக்குன்னா ராசி லக்னத்திலேயே கேது இருக்கு. அதாவது எப்படின்னா ஒரு பெரிய வில்லன் உங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்கான். அப்போ அவன் நல்லது பண்ணுவானா எப்படி நல்லது பண்ணுவான்? பேஸ் அதுதான். அதனால நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்கள் வீட்டில் மூத்தவங்க யார் இருக்காங்களோ அவங்க கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே நன்மையாக நடக்கும், தைரியமாக இருக்கும்.